அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு படித்தது பிடித்த பகுதியில் நாங்கள் பார்க்க போகிறது வந்து ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமான புத்தகம் இக்கிகாய்ன்னு சொல்லி, இது ஜப்பானீஸ் பீப்புள் வந்து அதுலேயும் ஒகினவா மாநிலத்தில் வாழ்கிற ஆட்கள் வந்து நூறு வயசுக்கு மேலே ஏன் வாழணும் என்று சொல்லி உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்தியிருந்தேன். நான் அதில் அந்த ஒகினவா மாநிலத்தில் வாழ்கிற ஆட்கள் என்ன வகையான சாப்பாடை சாப்பிட்டுச்சினம் என்று சொல்லி சொல்ல போகிறேன். எங்கிட்ட இருக்கிற சாப்பாடும் அவைகளுக்கும் பொதுவானது என்னன்னு பார்த்து நாங்களும் அதில் கொஞ்சத்தை பின்பற்றக்கூடியதை பின்பற்றினா எங்களுக்கும் எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லதுன்றதுக்காகத்தான் இது சொல்கிறேன். முக்கியமான விஷயம் வந்து அவைகள் வந்து முதலாவது எயிட்டி பர்சன்டேஜ் தான் அவை எயிட்டி பர்சன்டேஜ் ரூல்னு சொல்லி அவைகள் தங்களோட வயிறு வயிற்றின் எண்பது வீத நிரம்பினோன்னா அவையில சாப்பாடாக நிப்பாட்டிடணும். இந்த பழக்கம் அவைக்கு எப்படி வந்தேன்னா பொதுவாக அங்கால அவைய ஜப்பானீஸ் பீப்புள் வந்து ஜென் அந்த புத்த மதத்தில் அப்படி ஒரு கொள்கை இருக்குது. தாங்கள் அந்த சாப்பாட்டில் முழுவதும் சாப்பிடக்கூடாது, எண்பது வீதமானதான் சாப்பிடணும் என்ற மாதிரி இருக்குது. அப்போ அவையில் என்ன செய்வேன் என்றால் தங்களுக்கு வயிறு ஓகே நிரம்பிட்டு என்றோனே நிப்பாட்டிடணும். அந்த ரெண்டாம் தரம் மூன்றாம் தரம் போகிற அந்த விஷயம் வந்து அவையில் அதை பின்பற்றில்லை. அதுக்கு அவையில் என்ன செய்திடம் என்று சொன்னால் கொஞ்சம் நிறைய பிளேட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஏழு எட்டு சின்ன சின்ன குவளையில் நிறைய வெஜிடபிள்ஸ், மெயின் மீல், இப்போ சோறுன்னா சோறு கொஞ்சம் கூட கறிகளை சின்ன சின்ன கிண்ணங்களில் வச்சிருந்தோம். அப்போ அவைக்கு சைக்காலஜிக்கலி அதை பார்க்கக்குள்ள நிறைய சாப்பாடு தான் சாப்பிட போகிறோன்னு இருக்கும். இப்போ ஒரு போர்ஷன் ஒரு சோறும் கொஞ்சம் எடுத்து அவைகள் கறியை அந்த அவலத்தையும் போட்டு சாப்பிடக்கலையே அவை கொஞ்சம் தான் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்துருப்பினோம். அவைக்கு என்ன நடக்க போகுதுன்னா வயிறும் கூட நிறைஞ்ச மாதிரி அவைக்கு ஃபீல் இருக்க போது அதை விட நிறைய வெரைட்டிஸான சாப்பாடும் சாப்பிட போகிறோம். அதை அதுக்கு அதை அந்த நிறைய வெரைட்டிஸான சாப்பாடை சாப்பிட்றதா அவைய சொல்கிறது ரெயின்போ ஈட்டிங் உண்டு. இந்த வானவில்ல இருக்கிற ஏழு நிறங்கள் மாதிரி அவைகள் வந்து நிறைய வித்தியாசமான வெஜிடபிள்ஸ் தான் கூட சாப்பிட்டுச்சுன்னா. ரெண்டாவது விஷயம் வந்து அவைகள் எடுத்துக்கொண்ட கலோரி கலோரி அளவு வந்து மற்ற மாநிலங்களோட ஒப்படைகளை வந்து குறைவு. உதாரணத்துக்கு அவைகள் அண்ணளவா ஆயிரத்தி எண்ணூறு கிலோ கலோரி தான் எடுத்தவ. அதை விட மற்ற மாநிலங்களில் வந்து ரெண்டாயிரம் அண்ணளவா ரெண்டாயிரம் கிலோ கலோரி எடுத்தவ. அமெரிக்காவை இதோட கம்பேர் பண்ணிக்கிற அமெரிக்காவில் கம்பேர் பண்ணி பார்த்தா அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மூவாயிரம் அளவான கலோரி வந்து எடுக்கணும். இப்போ அவையில் எடுத்த கலோரி வந்து குறைவாக இருந்தது.
அடுத்தது வந்து சுகர் வந்து அவைகள் சுகர் சட்டியான குறைவாக தான் எடுத்துக்கொண்டிருக்கணும். ஜப்பான்ல மற்ற மாநிலங்களோட ஒப்பிடைக்குள்ள அவைகள் மூன்றில் ஒரு பங்கு சுகர் தான் சாப்பிட்டுக்கணும். அதாவது சாக்லேட் ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள் வந்து அவைகள் பாவிக்கிறது சரியான குறைவாக இருந்திருக்கு. அதே மாதிரி உப்பு பாவனையும் அவைகள் உப்பு வந்து ஒரு ஆளுக்கு ஏழு கிராம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். மற்ற மாநிலங்களோட ஒப்பிடைக்குள்ள உப்பு பாவனையும் வந்து சரியான குறைவாக இருந்திருக்கு. அவையில் வந்து ஒரு ஒரு ஆழ்ந்த ஆயுள் காலத்துல அவைகள் பரிசோதிச்சு பார்க்கல ஒரு மனிதன் வந்து இருநூற்றி அறுபது வகையான சாப்பாடு சாப்பிட்டுக்கிறான். நாங்க எண்ணி எண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் எனக்கு நான் ஒரு ஐம்பது வகையான சாப்பாடு சொல்லுவோம்ன்றது கஷ்டப்பட்டு தான் நாங்கள் சொல்லணும். ஒரு குறிப்பிட்ட சாப்பாட்டுக்குள்ள நாங்கள் ஒரு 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 வட்டத்துக்குள்ள நிற்கிறோம். அவையில் வந்து இருநூற்றி அறுபது வகையான சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம்டா. யோசிச்சு பாருங்க, எத்தனை வகையான சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம். மெயினா அவங்களோட சாப்பாட்டுல மரக்கறிகளும் பழங்களும் இருந்திருக்குது. ஒரு நாளைக்கு அவையில் ஏழு வகையான மரக்கறியும் ஏழு வகையான பழங்களும் சாப்பிடாம படுக்க மாட்டாங்கன்னு சொல்லி இந்த புத்தகம் சொல்லுது. அந்த ஏழு வகையான மரக்கறி சாப்பிட்றதை தான், அதாவது வெவ்வேறு நிறங்கள் சார்ந்த மரக்கறி சாப்பிட்றத அவையில் ரெயின்போ ஈட்டிங்கன்னு சொல்றேன். இதை விட சூப்பர் ஃபுட்ன்னு சொல்லி அவைகள் சாப்பிட்டுக்கணும். சூப்பர் ஃபுட்ன்னு அவைகள் சொல்றேன் என்னன்னு சொல்லி சொன்னால் குறைஞ்ச கலோரி இருக்கணும், நிறைய போசணை கூறுகள் இருக்கணும், விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் மாதிரியான விஷயங்கள் வந்து கூடினதாகவும் கலோரி குறைஞ்சதான சாப்பாடுகளையும் வந்து அவைகள் சாப்பிட்டுக்கணும். அவங்க சாப்பிட்ட சாப்பாட்டுல இப்ப எங்கட பகுதியில எங்கிட்ட இருக்கிற சாப்பாடு கொஞ்சம் சொல்றேன். அவையல் சாப்பிட்ற சாப்பாடுல கூட சேர்த்தது வெங்காயம் சேர்த்துக்கணும், அது எங்கிட்டையும் இருக்குது. மிளகு சேர்த்துக்கணும், மிளகும் எங்கிட்ட இருக்குது. ஸ்வீட் பொட்டேட்டோ வத்தாள கிழங்கு சாப்பிட்டுக்கணும், அதுவும் எங்கிட்ட இருக்குது. அதை விட டொஃபு என்று சொல்லி எங்கட பன்னீர் மாதிரி சோயா மில்கோட சேர்ந்த ஒரு டொஃபு என்று ஒன்று சாப்பிட்டுக்கணும், அதுவும் எங்கிட்ட கிடைக்கும், அதுவும் நாங்கள் சாப்பிடலாம். இதை விட கெர கேரட் இருக்கு, கேரட் நாங்களும் சாப்பிடலாம். சி சிக்குவாசா என்று சொல்லி ஒரு ஃப்ரூட் ஒவ்வொரு நாளும் அவைகள் தங்கட இதில் சேர்த்துக்கணும். சிக்குவாசான்றது கிட்டத்தட்ட எங்களோட சட்டியா எங்களோட தேசிக்காய் மாதிரியே இருக்கும். அந்த லெமன் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு ஃப்ரூட் தான் அது. அது சாப்பிட்டுக்கணும். அது ஒவ்வொரு நாளும் டெய்லி எடுத்துக்கணும், அது நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதை விட க்ரீன் டீ சாப்பிட்டுக்கணும். க்ரீன் டீ அது அவையல் அவையல் சாப்பிட்டு க்ரீன் டீ இல்லாமல் மல்லிகை ஜஸ்மினோட சேர்ந்து அது அதில் ஃப்ளேவர் உள்ளதாக ஒவ்வொரு நாளும் பாவிச்சு கொண்டு வந்துக்கணும். க்ரீன் டீன்னு எங்களோட இடத்துல எடுத்துக்கொள்ளலாம். எல்லாருக்கும் கிடைக்க வேண்டிய கிடைக்கக்கூடிய ஆட்கள் வசதியான ஆட்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படியாப்பட்ட சாப்பாடு தான் அவையிற சாப்பாட்டுக்குள்ள பொதுவாக இருந்தது. ரெண்டு மெயின் விஷயத்தை சொல்லலாம். ஒன்று வந்து வயிறை ஃபுல்லாக நிரப்புற இல்லை, வயிறை ஃபுல்லாக நிரப்புற இல்லை, எயிட்டி பர்சன்டேஜ் தான் நிரப்புறது, முக்கால் பங்கு நிரப்புறன்னு வச்சுக்கொள்ளுங்க. மிச்சது அடுத்த ரெண்டாவது விஷயம் வந்து நிறைய வகையான சாப்பாடு, mainly vegetables and fruits, rainbow ஈட்டிங்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இதுதான் அவையோட டயட்டில் மெயினான விஷயங்கள். இந்த விஷயங்களில் எங்கட இடத்துல கிடைக்கக்கூடிய சாப்பாடுகளை சாப்பிட்டா நாங்களும் கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.